நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads இன்னும் வந்து பணம் வரல. தின தினம் சீலிங் வந்து நம்ம போடணுமா அப்படின்ற மாதிரி சில உறுப்பினர்கள் கேட்குறாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் அன்றன்று பார்க்கக்கூடிய விளம்பரம் பார்த்து கண்டிப்பாக சீலிங் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக எம்டி வெளியே வந்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கண்டிப்பாக உங்களுக்கு போடுவார். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி MD-க்கு Bail கிடைத்தவுடன் பிளானில் வந்து எதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக அது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோலில் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பிளானில் மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கின்றன. அதேமாரி வந்து my v three உறுப்பினர்களுக்கு கரெக்டாக எம்டி வந்தோடனே கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்பு வந்து உறுப்பினர்களுக்கு பணம் போடுற வேலையை தான் அவங்க இருப்பாங்க. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் இருங்கள். யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.